ம். அம்மா.
உறவுகளே, இங்க பாருங்க உறவுகளே, எவ்வளோ அழகா இழந்த பழம்.
என்ன? ஆ.
ரொம்ப வருஷம் ஆச்சு நாங்கள் இங்கெல்லாம் இழந்த பழம் பொறுக்க வந்து. நாங்கள் சின்ன பிள்ளைங்களா இருக்கிறப்ப இந்த தோட்டம் ஃபுல்லாகவே இழந்த தோப்பாக தான் இருந்துச்சு. இப்போ பாருங்க உறவுகளே, எல்லாம் ஃப்ளாட் போட்டு வித்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த ஒரு மரத்தை மட்டும் விட்டு வச்சிருக்காங்க. நிறையா இழந்த பழம் உறவுகளை இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஆனால் எனக்கு அந்த ஆசை மட்டும் போகவே மாட்டேங்குது இழந்த பழம் பொறுக்கிறது. அதனால இன்னைக்கு நான் மாமாவை கூட்டிட்டு இங்கே வந்திருக்கேன் இழந்த பழம் பொறுக்கிட்டு போகலான்ட்டு.
நிறைய கிடக்குமா கீழே?
எவ்வளோ பழம் பாருங்க உறவுகளே. இப்போ எல்லாம் எந்த பிள்ளைங்களுமே இழந்த பழத்துக்கு போகிறேன், பொன்வண்டு பிடிக்க போகிறேன் எதையுமே சொல்ல மாட்டேங்குது.
ம். ஆ.
எப்போ பாரு செல்லுலேயே கேம் விளாண்டுட்டு இருக்குதுங்க.
ம்.
நாங்கள்லாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கிறப்ப இங்கே தான் வந்து விறகு பொறுக்குவோம், இழந்த பழம் பொறுக்குவோம், பொன்வண்டு பிடிக்க வருவோம்.
ம். ம்.
அந்த மரத்துலலாம் நொங்கு வெட்டி தருவார் எங்கள் அண்ணன்.
ம்.
அந்த மரத்தில் தான் நொங்கெல்லாம் இங்கேயே மரத்துக்கடியிலே உட்காந்து சூப்பராக சாப்பிட்டுட்டு அதெல்லாம் எப்படி இருந்துச்சு தெரியுங்களா அந்த காலம்.
ம்.
இப்போ தாங்க எதுவுமே கிடையாது, எல்லாம் ஆர்டர் பண்ணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த இழந்த பழத்தை பொறுக்கிறப்ப எனக்கு அந்த பழைய நினைவுகள்லாம் வருது. இங்கே பாருங்க மாமா, பக்கத்தில் காட்டுவோம் எவ்வளோ இழந்த பழம் இருக்குன்னு காட்டுவோம்.
ம்.
பொறுக்கவே முடியல வரவுகளை, கச கசான் இருக்கு பார்த்தீங்களா?
நல்லா காற்று குளிந்துருச்சாம்மா? இழந்தப்பா.
பழுத்துருச்சுன்னா விழுந்துரும். காற்று அடிக்குதுல்ல மாமா, இப்போ மேலே விழுகுது.
ஆ.
இந்த அங்கே ஒரு மரம் இருக்கா, இந்த மரம் வந்து செம்மையாக இனிக்கும் மாமே.
ஆ.
நாங்கள் சின்ன பிள்ளைங்கள ஒவ்வொரு மரத்தில் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும் மாமா இழந்த பழம்.
ஆ. ஆ. ஆ.
அந்த ஆத்தா அவங்க ஸ்கூல் படிச்சுட்டு இருப்போமா, ஒரு ஆத்தா வந்து பொறுக்கிட்டு வந்து விற்பாங்க.
ம். ம்.
ஒரு டம்ளர் 1 ரூபா 50 காசு இப்படி விற்பாங்க உலக்கு கணக்கில்.
ம். எங்கேம்மா கையில் இருக்கா?
இருமாம்மா காட்டுறேன், நிறைய பொறுக்கி காட்டுட்டா.
ம்.
பரவாயில்ல, இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது இழந்த பழம்.
ம். ம்.
மரத்தில் பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குன்னு. நம்ம அதை உலுப்பி விட்டு பொறுக்கலாம் உறவுகளே.
எங்கே
பார்த்து தான் ஆனால் உழுப்பணும், கொக்கியாக இருக்கும் முள்.
காயாக இருக்கும்போது அந்த பழமெல்லாம் விழுந்துருச்சு.
ஆ பாத்தியா உறவுகளே எப்படி?
ஓய், உழுவுது உழுவுது. கொட்டா கொட்டா காய்ங்கள உழுவு.
இந்தா பழம் மட்டும்தான் முழுகும், காயெல்லாம் விழுகாது.
ஆ. கீழே ஆள் இருக்கு. ஆ.
ஆ பார்த்தீங்களா உறவுகளே, அழகாக இருக்குது, செம்ம டேஸ்ட் இந்த பழம்.
ஓகே ஓகே. ஆ.
இது பாருங்க, அரை அரை பழமாக இருக்கிறப்ப செம்மையாக இருக்கும்.
ம்.
செம்ம டேஸ்ட் மாமா.
ஆ.
உறவுகளை இங்கே பாருங்க, இன்னொரு மரம் காட்டுறேன். ஆனால் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, கீழே எல்லாம் பாருங்க புதராக இருக்குது.
ம்.
ஆனால் இது மாவு பழம் உறவுகளே, மாவாக இருக்கும்ல இழந்த பழம்.
ம். பழம் நிறையா இருக்கு. ம்.
அந்த பழம் மாமா எனக்கு பயமாக இருக்கு மாமா. இங்கே பாரு மாமா எப்படி இருக்குன்னு, பெரிய பெரிய பழம். ஆனால்
விழுந்துடாத.
உழுக மாட்டோம் இருமாமா. ஐயோ எங்கம்மா எல்லாமே பழம்தான்.
இந்த பாரும்மா, முன்னாடியே இருக்கு பாரும்மா. எல்லாம் எனக்கு பழம் தான் எல்லாமே. ம்.
நான் அங்கிட்டு போயிட்டா
எங்கே?
பாம்பு கீது வந்துச்சுன்னா ஓட முடியாது மாமா.
பாம்பெல்லாம் வராது. போடு. ஏம்மா பழம் இங்கே எவ்வளோ இருக்குது, இது விட்டு போட்டு நான் அங்கே போய் போகணும்.
அது நிறையா இருந்தா அப்படிதான் எல்லாம் பொறிக்கிறதுனே தெரியாது.
நீ இங்கே பயந்துக்கிட்டுன்னு சொல்லு.
பயமா இருக்கு மாமா. பெருசு பெருசா இருக்குது மாமா.
கீழே தான் விழுந்து போயிருக்கு, மரத்தில் போயிருக்க முடியா?
இந்தா ஐயம்மா இங்கே பாரு, இந்த பழத்தை பாரு மாமா, எவ்வளோ பெருசு பார்த்தியா?
முள்ளு. ம் ம் சூப்பர்.
டேஸ்ட்டாக இருக்குமான்னு சாப்பிட்டு பார்ப்போம்.
மாவு பழமாக இருக்குது. நல்லாக்கா?
சூப்பர்,
ம்.
செம்மையாக இருக்கு மாமா. ஆனால் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கு மாமா, வந்துடுறேன்.
வா.
கீழே எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருந்தா அழகாக பொறுக்கலாம் மாமா.
ம். காட்டுக்குள்ளே யாரும் க்ளீன் போகிறோம்.
எந்த பக்கமுமே வழி இல்லை. பனை மரத்தில் வெட்டி சாய்ச்சிட்டாங்க. இங்கே ஏமாம்மா இங்கிட்ட எவ்வளோ சௌரியமாக இருக்குது.
எங்கே?
இந்தா
அங்கே பழம் நிறையா இருக்குது, அதனால் ஒன்று அங்கே போக சொன்னேன். இதில் ரெண்டு மரமா?
ஏ இது ஒரு மரம் மாமா.
ஆமாம்,
இல்லை அதனோட மரம் தான் இங்கிட்டு படர்ந்து வந்துருக்கு.
கிடையாது.
இங்கே காட்டு, இவ எவ்வளோ அழகாக இருக்குங்க பாத்தியா? அரை வேக்காடு இதெல்லாம். இருமாமா நான் தான் முறிப்பேன். முள் அப்படியே கொத்தி மாதிரி பிடிச்சிக்கும் தெரியுமா?
ஆ,
ஒரு ஆப்பிள் மாதிரி இருக்கு மாமா. இங்கே பாருமா, குட்டி ஆப்பிள் மாதிரி.
வயல் போட்டோம்.
அம்மா ஏறிடுச்சுரோ மாமா. செம்ம. இந்த செடி என்னமோ செடி வேற குறுக்கால் இருக்குது. இங்கே பாரு,
ஆமாம் ஆமாம், இந்த வேறு முள்ளு.
இது முள்ளு.
ஆமாம். சரி, பார்த்து போறி. சரி போகலாமா, டைம் ஆகுதா?
இரு மாமா,
பொறுக்குனா பொறுக்கிட்டு தான் இருக்க சொல்லும்.
அதுக்கு போயிடுவியா?
ஆமாம், ரொம்ப சாப்பிட்டோம்னா வாய் புண்ணாயிருமா. காயில் பிடுங்காத, பழமாக பிடுங்க.
இது நல்லா இருக்கும் மாமா, இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நிறையா பழம் வந்து இப்படிதான் எதை பொறிக்கிறது, செடியோட பொறிச்சிட்டேன். பாய் உறவுகளே, இன்னும் நிறைய அளந்த மரம் இருக்கு உறவுகளே, போதும். மாமா சொன்ன மாதிரி வாயெல்லாம் புண்ணாக போயிடும்.
சோறு.
பார்க்க பார்க்க சாப்பிட்டே இருக்கலாம்னு தோணும், அதனால் போதும். ஐயோ மாமா, என்னமோ இருக்கிற மாதிரியே இருக்குது மாமா இந்த செடியில்.